உயிரெழுத்துக்களை பேசக்கூடிய திமிங்கலங்கள், த ஸ்பெர்ம் வேல், இவைகளோட சத்தங்கள் வந்து பாத்தீங்கன்னா கிளிக்ஸ் அல்லது விசில் அப்படின்னு இரு வகையா பிரிப்பாங்க. பெரும்பாலும் கடலோட அடிமட்டத்துல இவைகள் பேசுவது கிளிக்ஸ். கடலோட மேற்பகுதி வந்ததுக்கு அப்புறம் இவைகளோட சத்தங்கள் விசில்களாக பார்க்கப்படுது. இப்போ இதனை பத்தின ஆராய்ச்சி செஞ்சுக்கிற ஆராய்ச்சியாளர்கள் அதுல சில வகையான கோட்பாடுகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவைகள் சில நேரங்களில் எழுப்பக்கூடிய சத்தங்கள், அந்த கிளிக்ஸ் வந்து ஒரே கோர்வையில் இருக்கு. இந்த மாதிரி வித்தியாசமான கோர்வையில் அவைகள் இருக்கிறத கண்டறிஞ்சு அவைகளுக்கு கோடா வவல் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இதுவரைக்கும் ஏ மற்றும் I, A coda vowel, I coda vowel அப்படின்னு இரு வகையான உயிரெழுத்துக்களை அவைகள் உச்சரிக்கிறத வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, அல்லது அவங்க அதற்காக அப்படி பெயர் வச்சிருக்காங்க. இதற்கான காரணம் ஏன் அப்படின்னு இந்த கட்டுரை சொல்றாங்க பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த திமிங்கலங்கள் இவைகள் பெரும்பாலும் நம்ம கிரகவாசிகளா இப்ப இருந்தாலும் அவைகளோட வாழ்க்கை சூழல் என்பது முற்றிலுமே நம்மை விட முன்னேறிய இடத்துல இருக்கிறதா இந்த கட்டுரை நமக்கு உணர்த்துது.